வணக்கம் உங்கள் இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பயிற்சினால அதாவது இந்த நான்கு கிரக பயிற்சினால சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம் பாருங்க இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் எட்டாம் இடத்திலே அஷ்டமசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஜூன் வரையும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம் அதே போல சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு பாருங்க ஒரு வருடம் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் இந்த குருப்பெயர்ச்சிக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் அதே போல மே மாசம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ராகு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு ஏழாம் இடத்திலையும் கேது பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்குள்ளேயும் அமர இருக்கிறார்கள் சரி இந்த குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வர்றார் அதே போல குரு வீட்டில் சனி இருக்கிறார் சனி வீட்டில் ராகு இருக்கிறார் அப்ப பிரம்மாண்ட ராகு வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடைய சனி பகவான் குரு வீட்டில் இருந்து அந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றார் அப்ப இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க சிம்ம என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சனி பகவான் குரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்குடியும் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அப்போ மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு ஆறாம் அதிபதி அம்மந்த வீட்டுக்குடியும் லாபஸ்தானம் ஏறுவதனால் பாருங்கள் சுலப கடன் கிடைக்கும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அதே போல் குடும்பத்தில் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும் அதே போல உத்தியோகத்தில் ஏன்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம் அப்போ உத்தியோகத்தின் மூலம் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதி குரு வீட்டில் வந்து அந்த குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும் அதே போல் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வருடமாக உயர் பதவி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும் அதே போல் வேலை இழந்தவர்களுக்கு ஏன்னா இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்துல குரு பகவான் ஒரு வருஷமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருக்கும் ஆனால் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் உத்தியோகத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கும் இதுக்கு முன்னால் நீங்கள் மாதம் ஒரு லட்சம் வாங்கினீங்க அப்படின்னா மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு அப்படியே டபுளா சம்பளம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்ப ஆறாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடிய லாபஸ்தானம் ஏறுவதனால உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்வை பார்க்க முடியும் சொந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொன்னான காலங்க மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரர்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அந்த அளவுக்கு ஒரு கோட்சாரம் மிக சிறப்பாக இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு அதே போல ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய பாருங்க சனி பகவான் உங்களுக்கு குரு வீட்டில் அமர்ந்தால் அந்த குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அப்போ உங்களுக்கு ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானம் ஏறுவதும் ஏழாம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும் ஏழாம் இட ஆதிபத்தியங்கிறது என்ன வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும் வியாபாரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் நல்ல தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைவாங்க இதுக்கு முன்னால் ஏழில் சனி இருக்கும்போது கூட்டுத் தோல்வி செஞ்சவங்கெல்லாம் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க தற்போது பாருங்க மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே போல் நல்ல ஒரு நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது ஏன்னா தொழில்காரர்கள் நம்ம அந்த வீட்டுக்குடைய லாபசானம் இருவதுனால சொந்த தொழில் மூலம் அபார வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அதே போல் பிரயாணம் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் வெளிநாடு போகவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அந்த சனி வீட்டில் ராகு இருப்பதனால வெளிநாட்டுல நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் இப்படி பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அப்ப இந்த சனி தொழில்காரர்கள் நம்ம அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானம் ஏறுவது தொழில் மூலம் அதே போல உத்தியோகத்தின் மூலம் பாருங்க மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு அதே போல அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பதவிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பொதுமக்களை குறிக்கக்கூடிய சனி பகவான் அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அப்போ பொதுமக்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கு நல்ல ஒரு உயர்ந்த பதவிகள் தேடி வரும் தலைமை பதவிகள் தேடி வருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் உயர்ந்த பதவிகள் உண்டு ஒரு நிறுவனத்திற்கோ ஒரு நகரத்திற்கோ நீங்கள் தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாதம் பதினாலு தேதிக்கு பிறகு அதே போல பாருங்க சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க மருத்துவத்துறையில சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ஏன் அப்படின்னா ஆறாம் மருத்துவம் ஆறாம் வியாதி அந்த வீட்டுக்குடையவன் பாருங்க குரு வீட்டில இருந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அப்ப மருத்துவத்துறையில நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் அந்த சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போய் வெளி மாநிலத்தில் போய் நீங்கள் மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் பாருங்க அந்நிய இனத்தவர்கள் ஆதாயம் கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்களுக்கு பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலம் வசந்த காலம் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாசிலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசம் வரையும் பாருங்க அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் ஈசும் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போவது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க இன்னும் சொல்ல போனா குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும் அதே போல நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் முக்கியமாக பதினோராம் இடம் நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம் அந்த இடத்துல பாருங்க குரு பகவான் மிகப்பெரிய சுபகிரம் சஞ்சாரம் செய்திருக்கிறார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியாக உள்ளவன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் இது மிகப்பெரிய சிறப்பு நீண்டகாலம் குழந்தை பாக்கம் குழந்தை பாக்கம் இருக்கும் ஆண் குழந்தை பாக்கம் ஆண் குழந்தை தெரியக்கூடிய யோகத்தை கொடுக்கும் எட்டாம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுவதனால எதிர்பாராத பணவரவு கிடைக்கும் ஒரு சிலருக்கு ரேசு லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்குங்க வருகின்ற மே மாசம் பதினாலு தேதியிலிருந்து அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலு தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாசம் பதினாலு தேதிக்குள்ள பாருங்க ஒரு சிலருக்கு லாட்ரியில பரிசு கிடைக்கும் அதாவது எதிர்பாராத பணவரவுகளை கொடுக்கும் எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும் ஏன்னா எட்டாவது விதியில் அவஸ்தானம் ஏறுறார் அதே போல் வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும் தீராத பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு கிடைக்கும் மே மாசம் பதினாலு தேதிக்கு அப்புறம் எட்டாவது விதியில் ஆபஸ்தான் ஏறுவது நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட பத்து வருடமா பதினைந்து வருடமா ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் சொத்து வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல உத்தியோகம் ரீதியா அதே போல உத்தியோக ரீதியா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதே போல உங்க மேல வழக்கு இருந்தா அந்த வழக்குகள் சாதகமாக முடியும் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனி வந்தாலும் பயப்பட தேவையில்லை ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறார் அதே போல் பதினோராம் இடத்துல இருந்து மீண்டும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் உச்ச வீட்டுக்கு வராது அப்ப சனி புல்லாவே பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு எதிர்பாராத யோகம் உண்டு இன்னும் சொல்ல சனி பகவான் மறைவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார் அதனால நல்ல பண அவர்களை கொடுப்பார் என்ன ஒரு நெகட்டிவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது ராசிக்குள்ளே வரார் மே மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் உங்கள் கூட இருப்பவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் யாரையும் எளிதில் நம்ப கூடாது ஆன்மீக தொடர்பு பாருங்கள் உங்களுக்கு நல்லது விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடெலாம் உங்களுக்கு பாருங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள் திடீர் கடன் புது கடன் ஏதாவது வரும் என்ன கேது கடனை குறிக்கக்கூடிய கிரகம் அப்போ புது கடன் குடும்பத்தில் வீடு கட்டுறது இடம் வாங்குறது கார் வாங்குறது போர் போடுறது இது போன்ற சுப கடன்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படின்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் சிறப்பாக மே மாதம் பதினாலு தேதிக்கு அப்புறம் அமர இருக்கிறார் அப்போ கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்க யாரையும் நம்ப நம்பக்கூடாது அவ்வளோதான் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மற்றபடி பாருங்கள் கேது ராசிக்குள்ளே இருப்பது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது அதே போல் காதலிக்கக்கூடியவங்க பாருங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் காதல் தோல்வி ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு கேது ராசிக்குள்ள வரும்போது அதே போல ஏழாம் இடத்துல ராகு அமர ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்தாலும் அந்த சனி வீட்டுல அமர்ந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் வரணும் உங்களுக்கு வெளிநாடு மூலம் ஆதாயம் உண்டு அண்ணி இணைத்தவர்களால் ஆதாயம் உண்டு பாருங்க ராகு ஏழாம் இடத்துல அமர்ந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு உங்களை விட மூத்த வயது பெண்களால ஒரு சில சிரமங்கள் வரும் அதுவும் வேறு ஜாதி பெண்களால ஒரு சில கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல அப்ப பாருங்க சிம்ம ராசி பெண்கள் வேறு ஜாதி ஆண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும் சிம்மராசி ஆண்கள் வேறு ஜாதி பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் மிப்பா இருக்கணும் மற்றபடி பாருங்க உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் முன்னேற்றம் திடீர் வாழ்க்கையில உயர்வு எதிர்பாராத முன்னேற்றம் பாருங்க லாட்ரி யோகம் குருட்டு அதிர்ஷ்டம் இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்ம ராசிக்காரர்கள் மே மாதம் பதினாலு தேதி முதல் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்த லைக் கொடுங்க உங்கள் கருத்துக்களை இங்கே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் வர பெல்ஸ் மூலிங்க கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம்